ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா LABOUR MOVEMENTS இன் தமிழ்நாடு, தமிழ்நாட்டின் தொழிலாளர் இயக்கங்கள். யூனிட் 8 பொறுத்தவரை Tamil Renaissance, political changes in Tamil Nadu, labour movements in Tamil Nadu, இது எல்லாமே சேர்த்து 19th and 20th century socio political movements, அதாவது 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டின் தமிழகத்தில் சமூக அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். அந்த டாப்பிக்கு கீழே லேபர் மூமெண்ட்ஸ் அப்படின்றது கவர் ஆகும். லேபர் மூமெண்ட் அப்படின்னு வந்தாலே அதுக்கு ஆன்சர் அப்படின்றது மோஸ்ட் ஆஃப் the கொஷினில் பார்த்தீங்கன்னா சிங்காரவேலர் அப்படின்றது ஆன்சராக இருக்கும். அப்படி சிங்காரவேலர் ஆப்ஷனில் இல்லைன்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவி கல்யாண சுந்தரனார் பேர் தான் இருக்கும். இதை தவிர TNPSC பொறுத்தவரை இந்த ரெண்டு பேரை தவிர வேறு யாரை பற்றியும் கொஷின் அப்படின்றது கேட்டதில்லை. ஸோ நம்ம லேபர் மூமெண்ட்ஸை பற்றி அப்படியே என்ன, எதனால LABOUR MOVEMENTS, தொழிலாளர் இயக்கங்கள் ஏன் தோன்றுச்சு, அதனால யார் யார் வந்து தொழிலாளர் இயக்கத்துக்கு முக்கியமாக அவங்களோட பங்கு கொடுத்தாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரீசன், ஏன் தொழிலாளர் இயக்கம் அப்படின்றது ஒன்று தொடங்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வார் 1, அதாவது உலகப்போர் 1914 1918 வரை 4 வருஷம் அப்படின்றது முதலாம் உலகப்போர் அப்படின்றது நடக்கும், வேர்ல்டு வார் 1. இதில் இந்தியாவை பொறுத்தவரை நிறைய தொழிற்சாலை அப்படின்றது வளர்ச்சி வந்து அதிகமாயிட்டே இருந்தது. ஏன்னா இண்டஸ்ட்ரியல் க்ரோத் ஏன் அதிகமாக இருந்தது கேட்டிங்கன்னா, போகிறப்போ நமக்கு தேவை அப்படின்றது அதிகமாக இருக்கும். அதனால அதிக ஒர்க்கர்ஸ் அப்படின்றது ஒர்க் பண்ணியிருப்பாங்க. தொழிலாளர்கள் அவங்களோட தேவை அப்படின்றது அதிகம், தேவை அதிகமாக இருக்கிறதுனால தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு, ஒரு பொருளை செய்கிறதுக்கு தொழிலாளர் அவங்களோட தேவையும் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வார் முடிஞ்சிட்டு, வார் முடிஞ்சதுக்கப்புறம் தேவைகள் குறைய ஆரம்பிச்சிட்டு, தேவைகள் குறைய ஆரம்பித்தோன்னே ஒர்க்கரோட ரெக்குயர்மெண்ட்டும் கம்மியாக ஆரம்பிச்சது. இதனால் வந்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸ் நிறைய இடத்துல இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க்கர்ஸோட நம்பர் அப்படின்றத குறைக்கிறாங்க. அட் the same time வந்து பொருளாதார எக்கனாமிக்கலாக பார்த்தீங்கன்னா ப்ரைஸ், ஒரு பொருளோட ப்ரைஸ் அப்படின்றது அதிகமாகுது, வேலையும் அதிகம் கம்மியாயிட்டு பொருளோட இது அதிகமாக இருக்குது. அதனால வந்து தொழிலாளர்கள் அங்கங்கே ஒரு ஒரு இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து நேஷ்னலிஸ்ட், அதாவது தேசியவாதிகள் அப்படின்றவங்க இதுக்கு லேபர் மூமெண்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு மெட்ராஸ் பிரசிடென்சியை பொறுத்த வரையும் லேபர் மூமெண்ட்டுக்கு யார் யார் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் பிரசிடென்சியில் தான் இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரேட் யூனியன், தொழிலாளர்களுக்கு சங்கம் அப்படின்றது எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மெட்ராஸில். பேர் மெட்ராஸ் லேபர் யூனியன், சென்னை தொழிலாளர் சங்கம் அப்படின்றது.
மெட்ராஸ் பிரசிடென்சியை பொறுத்தவரையும் தொழிலாளர் இயக்கத்துக்கு ரொம்ப முக்கியமானவங்க BP Wadia, M Singaravelar, Thiru V Kalyana Sundaranar, Varadarajulu. இவங்க தான் வந்து தொழிலாளர் இயக்கத்துக்கு முக்கியமான ஒரு பங்கு அப்படின்னு சொல்லலாம். இதில் 1918இல், முன்னாடியே சொன்ன மாதிரி 1918இல் இந்தியாவிலேயே முத முதலாக மெட்ராஸில் தான் தொழிலாளர் சங்கம் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அடுத்து முத முதல்ல அகில இந்திய தொழிலாளர் சங்கத்துக்கு முதல் மாநாடு All Indian Trade Union Conference, All India Trade Union Conference அப்படின்றது முத முதலாக எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bombay. All India Trade Union Conference அப்படின்றது முத முதல்ல அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தோட முதல் மாநாடு எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாம்பேயில். All India Trade Union Conference அப்படின்றது பாம்பேயில். அகில இந்திய தொழிலாளர்கள் சங்கத்தோட முதல் மாநாடு எங்கே நடக்குது? பாம்பேயில். எப்போது? அக்டோபர் 31, 1920. அந்த முத முதல்ல நம்ம மெட்ராஸ் தொழிற் சங்கம் இந்த பிபி வாடியா அப்படின்றவர் ஹோம் ரூல் லீக்கில், அதாவது தன்னாட்சி இயக்கத்தில் ஒரு முக்கியமான ஒரு மெம்பர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து All Indian Trade Union Conference அவங்களுக்குள்ள அவங்க ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்குள்ளே சில பல ரெசல்யூஷன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. என்னென்னா police interference in labour disputes. And ஒரு தொழிலாளர்களுக்கு இடையே வந்து ஏதாச்சும் சண்டை நடந்துச்சுன்னா அங்கே போலீஸ் வந்து நடுவில் வரக்கூடாது அப்படின்றது ஒரு ரெசல்யூஷன். அடுத்து அன்எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்டர் அப்படின்றது ஒன்று மெயின்டைன் பண்ணணும். யார் யாருக்கு வேலை இருக்குது, எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்டர் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்களோ அது மாதிரி யார் யாருக்கு வேலை இல்லை, அந்த வேலை இல்லை வேலை வாய்ப்புக்காக ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்டர் அப்படின்றது மெயின்டைன் பண்ணணும். ஃபுட் ஸ்டஃப்ஸ், உணவுப் பொருட்கள் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அந்த வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற ஃபுட் ஸ்டப்ஸோட ஐட்டத்தை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், நம்ம வந்து பஞ்சத்துக்கு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக இது. காம்பன்சேஷன் ஃபார் இன்ஜுரிஸ், தொழிலாளர்கள் வந்து அவங்க வேலை செய்கிற இடத்துல வந்து ஏதாச்சும் அவங்களுக்கு வந்து இன்ஜுரிஸ் நடந்துட்டுனா அதுக்கு காம்பன்சேஷன் அப்படின்றது கொடுக்கணும். ப்ளஸ் அவங்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்றது வேணும். இதெல்லாம் வந்து அங்கே லேபர் மூமெண்ட்ஸில் அவங்க உறுப்பினர்களோட ஒரு தீர்மானத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கவர்மெண்ட்டில் முதலாளிகள் தொழிற் சங்கம்னா அந்த வணிகர் முதலாளிகளுக்கு எப்படி வந்து கவர்மெண்ட்டில் ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி ஒர்க்கர்ஸ்க்கும் அதே மாதிரி ரெப்ரசன்டேஷன் கவர்மெண்ட்டில் கொடுக்கணும் அப்படின்றது இவங்களோட ஒரு கொள்கையாக இருந்திருக்கு. நெக்ஸ்ட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லேபர் மூமெண்ட்டை பொறுத்தவரை இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ம. சிங்காரவேலர், எம். சிங்காரவேலர். இவரோட காலம் 1860லேருந்து 1946 வரை. ஃபஸ்ட்டு லேபர் மூமெண்ட் மெட்ராஸ் பிரசிடென்சியை பொறுத்தவரையும் லேபர் மூமெண்ட் தொழிலாளர் இயக்கத்துக்கு ஒரு முன்னோடி அப்படின்றவர் யார் பார்த்தீங்கன்னா நம்மளோட எம். சிங்காரவேலர் அப்படின்றவர் தான். நெக்ஸ்ட்டு இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸில் தான் பிறக்கிறாரு. எங்கே படிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசிடென்சி காலேஜ், அப்புறம் யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸில் படிக்கிறாங்க. யார்? M Singaravelar. Next M Singaravelar அப்படின்றவர் பொது உடைமை கட்சி, இந்திய பொது உடைமை கட்சி, கம்யூனிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அகில இந்திய பொது உடைமை மாநாடு, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மாநாடு ஆல் இண்டியா லெவலில் நடக்கும் 1925ல். அதில் கான்பூரில் நடக்கும். கான்பூரில் போயிட்டு அதை வந்து அங்கே வந்து தலைமை உரை யார் பேசியிருப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட சிங்காரவேலர் தான். நெக்ஸ்ட்டு இவர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் லாயராக வேலை பார்த்துருக்காரு எம். சிங்காரவேலர். அடுத்து புத்திசம், பௌத்த மதத்தை வந்து பின்பற்றி இருக்கார். என்னென்ன மொழிகள் இவருக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tamil, English, Urdu, Hindi, German, French, Russian இதெல்லாம் வந்து சிங்காரவேலருக்கு தெரிந்த மொழிகள். Tamil, English, Urdu, Hindi, German, French, Russian. நம்ம Karl Marx, Charles Darwin, Herbert Spencer, Albert Einstein இது மாதிரி உலக லெவலில் உள்ள சிந்தனையாளர்களோட ஐடியாஸை வந்து தமிழ் மொழியில், இது மாதிரி உலக லெவலில் உள்ள சிந்தனையாளர்களோட ஐடியாஸை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி நமக்காக எழுதி கொடுத்தவர் தான் சிங்காரவேலர். அடுத்து 1918ல் பெரியாரை மீட் பண்ணுறாரு. யார்? சிங்காரவேலர். பெரியாரை 1918ல் மீட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு இவருக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட்டுக்கும் ஒரு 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 ஈர்ப்பு அப்படின்றது இருந்திருக்கு நம்ம சிங்காரவேலருக்கும். அதனால் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட்டோட கான்ஃபரன்ஸில் கலந்துக்கிட்டு இருக்காரு. ப்ளஸ் குடியரசு அந்த பத்திரிக்கையில் வந்துட்டு எழுதியிருக்காரு.
1918இல் பின்னி கார்டிக் மில் ஸ்ட்ரைக் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரைக் நடக்கும். அந்த மில் ஸ்ட்ரைக்லேயும் ஆலை அதுலேயும் போராட்டத்துலேயும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. 1918இல் பின்னி கார்னாட்டிக் மில் ஸ்ட்ரைக். 1922இல் லேபர் ரைட்ஸ்க்காக இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ் ஒரு கமிட்டி அப்படின்றது ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒரு 6 மெம்பர் கமிட்டி அப்படின்றது ஐஎன்சி ஃபார்ம் பண்ணுறாங்க. இவங்க லேபர் ரைட்ஸ்க்காக தானே போராடினவங்க. ஸோ ஐஎன்சி இப்படி பண்ணது இவங்களுக்கு ஒரு ப்ளஸ். நெக்ஸ்ட்டு முதல்ல மே தினம், தொழிலாளர் தினம், மே டே அப்படின்றது மே 1ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோமா? இதை முதல்ல கொண்டாடினவங்க யார், அதுக்கு காரணமானவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்காரவேலர். 1923, 1923இல் தான் வந்து மே டே அப்படின்றது முதல்ல கொண்டாடுறாரு. அது மட்டும் இல்லாமல் Labour Kisan Party of Hindustan, இந்தியாவோட லேபர் கிசான் பார்ட்டி, தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு ஒரு கட்சி அப்படின்றது தொடங்குறாங்க. 1928ன்னு நினைக்கிறேன் கரெக்டாக சொல்லணும்னா. மேடே அப்படின்றது 1923லேருந்து ஃபஸ்ட்லேருந்து கொண்டாடுறாங்க. அடுத்து 1928இல் அகில இந்திய தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் கட்சி அப்படின்றது 1928இல் தொடங்குறாங்க. நெக்ஸ்ட்டு 1924இல் கான்பூர் சதி விலக்கு அப்படின்னு ஒரு சதி வழக்கு. என்னென்னா கான்பூரில் 1924இல் கான்பூர் சதி வழக்கில் வந்து இவரை வந்து கைது பண்ணியிருப்பாங்க. ஆனால் சிறையில் இருந்தப்ப மொத்தமாக வந்து 13 பேரை கைது பண்ணியிருப்பாங்க. சிறையில் இருந்தப்ப இவரோட உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால இவரை வந்து வெளியில் விட்டுருப்பாங்க. அடுத்து 1925 முதல் சோஷியலிஸ்ட் கான்ஃபரன்ஸ். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முதல் பொது உடைமை மாநாடு அகில இந்திய லெவலில் ஆல் இண்டியன் சோஷியலிஸ்ட் கான்ஃபரன்ஸ் முதல்ல 1925இல் கான்பூரில் நடக்குது. அந்த கான்பூரில் நடந்தப்பையும் அங்கே தலைமை உரை அப்படின்றவங்க யார் பேசியிருக்காங்க? நம்மளோட சிங்காரவேலர். நெக்ஸ்ட்டு இவர் தான் வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட, அதாவது பொது உடைமை கட்சியோட ஒரு ஆரம்ப கால ஒரு தலைவர்களில் ஒருத்தர். பொது உடைமை கட்சியோட ஆரம்ப கால தலைவர்களில் ஒருத்தர் தான் வந்து சிங்காரவேலர். இவர் என்ன மேகசின் அப்படின்றது ரன் பண்ணிட்டு இருந்தாங்க? இங்கிலீஷில் Labour Kisan Gazette, Labour Kisan Gazette அப்படின்றத ரன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதே போல் தமிழில் தொழிலாளன், ஒர்க்கர் அப்படின்ற பத்திரிகையை நடத்திட்டு இருந்திருக்காங்க சிங்காரவேலர். அதில் தொழிலாளர்களோட சிரமங்கள், அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது, அவங்களோட ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே வந்து தொழிலாளன், ஒர்க்கர் அப்படின்ற பத்திரிகையில் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்வதேசமித்ரன், ஹிந்து, நவசக்தி இந்த பத்திரிகைகள்லையும் இவரோட ஐடியாஸ் அப்படின்றது வெளியிட்டிருக்காரு. சவுத் இண்டியன் ரயில்வேஸ், தென்னிந்திய ரயில்வே அப்படின்றவங்க ஒரு ஸ்ட்ரைக் அப்படின்றது பண்ணுறாங்க கோல்டன் ராக் அப்படின்ற இடத்துல, நம்ம திருச்சியில், இடம் திருச்சியில் சவுத் இண்டியன் ரயில்வேஸ் வந்து ஒரு ஸ்ட்ரைக் அப்படின்றது பண்ணுறாங்க. அதில் முக்கியமான ஒரு ஆர்கனைசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்காரவேலர். 1928இல் இதுக்காக தண்டனையும் அனுபவிக்கிறாங்க சிங்காரவேலர். காந்திக்கு லேபர் ரைட்ஸை பற்றி ஒரு டெலகிராஃப் அப்படின்றது ஒரு லெட்டர் அப்படின்றது காந்திக்கு கொடுக்குறாங்க. அதே போல் ஐஎன்சி லீடர்ஸ் பல பேருக்கு டெலகிராஃப் அப்படின்றது ஒர்க்கர்ஸோட ரைட்ஸை பற்றி என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றத வந்துட்டு டெலகிராஃபில் வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. ஐஎன்சி லீடர்ஸ்க்கு லெட்டர், காந்திக்கு ஒரு லெட்டரே போடுறாங்க. பின்னால் 1928இல் லேபர் ப்ரொடக்டிவ் லா அப்படின்றது ஒன்று வருது. இவர் எப்போ அரசியலுக்குள்ளே வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 வயசுக்கு அப்புறம்தான். இவருக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்சி புலி, சிந்தனை சிற்பி, புரட்சி புலி, சிந்தனை சிற்பி, பொது உடைமை சிற்பி. புரட்சி புலி, சிந்தனை சிற்பி, பொது உடைமை சிற்பி, இதெல்லாம் வந்து இவரோட பெயர். பாரதிதாசன் ஒரு லைன் இவரை பற்றி சொன்னாங்க. போர்க்குணம் மிகுந்த செயல் முன்னோடி, பொது உடைமைக்கு ஏகுக அவன் பின்னாடி. போர்க்குணம் மிகுந்தவர், செயல் முன்னோடி. பொது உடைமைக்கு அவர் பின்னாடி நம்மலாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் சிங்காரவேலர் பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு திருவிக்கா. திருவிக்கா பற்றி டீட்டெயில்டாக நம்ம வந்து தமிழ் கிளாஸில் பார்க்கலாம். திருவிக்கா, திருவி கல்யாண சுந்தரனார், திருவாரூரில் விருதாச்சலனோட மகம் கல்யாண சுந்தரனார். திருவாரூர் விருதாச்சலனார் மகன் தான் கல்யாண சுந்தரனார். இவருக்கு சிறப்பு பெயர் பார்த்திங்கன்னா தமிழ் தென்றல். இவர் என்னென்ன பத்திரிக்கை இவரோடதுன்னு பார்த்தீங்கன்னா தேசபக்தன், நவசக்தி, இந்த ரெண்டு பத்திரிகையும் இவரோட பத்திரிகை. அதில் பல கதைகள் அப்படின்றது எழுதியிருக்காங்க. திராவிடன் அப்படின்ற பத்திரிகையிலையும் இவர் எழுதியிருக்கார். பொதுமை வேட்டல் அப்படின்றது இவரோட ஒரு புத்தகம். இதில் வந்து லேபர் மூமெண்ட்ஸை பற்றி எழுதியிருக்காங்க, பொதுமை வேண்டல். வேறு என்னென்ன புக்ஸ் இவர் எழுதியிருக்காங்கன்னா பெண்ணின் பெருமை, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், இந்தியாவும் விடுதலையும், இளமை விருந்து. பெண்ணின் பெருமை, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், இந்தியாவும் விடுதலையும், இளமை விருந்து. நெக்ஸ்ட்டு லேபர் மூமெண்ட்டை பற்றி வேறு யாருமே இம்பார்ட்டன்ட் கிடையாது. வரதராஜுவை பற்றி லைட்டாக பார்த்துக்கலாம். வரதராஜலு அப்படின்றவங்க காம்ரேட் ஆஃப் லேபர்ஸ், அதாவது தொழிலாளர்களின் தோழர் அப்படின்னு சிறப்பு பெயர் கொண்டவர் தான் வந்து வரதராஜலு. இவர் தமிழ்நாடு அப்படின்ற பத்திரிக்கையில் நிறையா எழுதியிருக்காங்க. அதே போல் 1938இல் இந்தியன் எக்ஸ்பிரஸ் அப்படின்ற பத்திரிகையிலையும் எழுதியிருக்காங்க வரதராஜலு. தொழிலாளர்களின் தோழர், காம்ரேட் ஆஃப் லேபர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறவர் தான் வந்து வரதராஜலு. அது மட்டும் இல்லாமல் லேபர் ஸ்டாச்சு, அந்த தொழிலாளர்களுக்கான சிலை அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சில் இருக்குது. நிறைய படத்தில் சென்னை அப்படின்ற பழைய படத்துலலாம் பார்த்தீங்கன்னா சென்னை காட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த சிம்பிளை தான் காட்டுவாங்க, மெரினா பீச்சில் உள்ள லேபர் ஸ்டாச்சுவை தான். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye. All India Trade Union Conference அப்படின்றது பாம்பேயில் அகில இந்திய தொழிலாளர்கள் சங்கத்தோட முதல் மாநாடு எங்கே நடக்குது? பாம்பேயில். எப்போது? அக்டோபர் 31, 1920. அந்த முதல்ல நம்ம மெட்ராஸ் தொழிற்சங்கம், இந்த பிபி வாடியா அப்படின்றவர் ஹோம் ரூல் லீக்கில், அதாவது தன்னாட்சி இயக்கத்தில் ஒரு முக்கியமான ஒரு மெம்பர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து All Indian Trade Union Conference அவங்களுக்குள்ள அவங்க ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்குள்ளே சில பல ரெசல்யூஷன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. என்னென்னா police interference in labour disputes. ஒரு தொழிலாளர்களுக்கு இடையே வந்து ஏதாச்சும் சண்டை நடந்துச்சுன்னா அங்கே போலீஸ் வந்து நடுவில் வரக்கூடாது அப்படின்றது ஒரு ரெசல்யூஷன். அடுத்து அன்எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்டர் அப்படின்றது ஒன்று மெயின்டைன் பண்ணணும். யார் யாருக்கு வேலை இருக்குது, எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்டர் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்களோ அது மாதிரி யார் யாருக்கு வேலை இல்லை, அந்த வேலை இல்லை வேலை வாய்ப்புக்காக ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்டர் அப்படின்றது மெயின்டைன் பண்ணணும். ஃபுட் ஸ்டஃப்ஸ், உணவுப் பொருட்கள் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அந்த வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற ஃபுட் ஸ்டப்ஸோட ஐட்டத்தை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், நம்ம வந்து பஞ்சத்துக்கு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக இது. காம்பன்சேஷன் ஃபார் இன்ஜுரிஸ், தொழிலாளர்கள் வந்து அவங்க வேலை செய்கிற இடத்துல வந்து ஏதாச்சும் அவங்களுக்கு வந்து இன்ஜுரிஸ் நடந்துட்டுனா அதுக்கு காம்பன்சேஷன் அப்படின்றது கொடுக்கணும். ப்ளஸ் அவங்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்றது வேணும். இதெல்லாம் வந்து அங்கே லேபர் மூமெண்ட்ஸில் அவங்க உறுப்பினர்களோட ஒரு தீர்மானத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு, ஒரு கவர்மெண்ட்டில் முதலாளிகள் தொழிற் சங்கம்னா அந்த வணிகர் முதலாளிகளுக்கு எப்படி வந்து கவர்மெண்ட்டில் ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி ஒர்க்கர்ஸ்க்கும் அதே மாதிரி ரெப்ரசன்டேஷன் கவர்மெண்ட்டில் கொடுக்கணும் அப்படின்றது இவங்களோட ஒரு கொள்கையாக இருந்திருக்கு. நெக்ஸ்ட்டு, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லேபர் மூமெண்ட்டை பொறுத்தவரை இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ம. சிங்காரவேலர், எம் சிங்காரவேலர். இவரோட காலம் 1860லேருந்து 1946 வரை. ஃபஸ்ட்டு லேபர் மூமெண்ட் மெட்ராஸ் பிரசிடென்சியை பொறுத்தவரையும் லேபர் மூமெண்ட் தொழிலாளர் இயக்கத்துக்கு ஒரு முன்னோடி அப்படின்றவர் யார் பார்த்தீங்கன்னா நம்மளோட எம் சிங்காரவேலர் அப்படின்றவர் தான். இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸில் தான் பிறக்கிறாரு. எங்கே படிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசிடென்சி காலேஜ், அப்புறம் யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸில் படிக்கிறாங்க. யார் சிங்காரவேலர் அப்படின்றவர் பொது உடைமை கட்சி, இந்திய பொது உடைமை கட்சி, கம்யூனிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அகில இந்திய பொது உடைமை மாநாடு, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மாநாடு ஆல் இண்டியா லெவலில் நடக்கும் 1925ல். அதில் கான்பூரில் நடக்கும். கான்பூரில் போயிட்டு அதை வந்து அங்கே வந்து தலைமை உரை யார் பேசியிருப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட சிங்காரவேலர் தான். நெக்ஸ்ட்டு, இவர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் லாயராக வேலை பார்த்துருக்காரு. புத்திசம், பௌத்த மதத்தை வந்து பின்பற்றியிருக்காரு. என்னென்ன மொழிகள் இவருக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tamil, English, Urdu, Hindi, German, French, Russian. இதெல்லாம் வந்து சிங்காரவேலருக்கு தெரிந்த மொழிகள். Tamil, English, Urdu, Hindi, German, French, Russian. நம்ம Karl Marx, Charles Darwin, Herbert Spencer, Albert Einstein, இது மாதிரி உலக லெவலில் உள்ள சிந்தனையாளர்களோட ஐடியாஸை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி நமக்காக எழுதி கொடுத்தவர் தான் சிங்காரவேலர்.
அடுத்து 1918இல் பெரியாரை மீட் பண்ணுறாரு. யார்? சிங்காரவேலர். பெரியாரை 1918இல் மீட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு இவருக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட்டுக்கும் ஒரு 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 ஈர்ப்பு அப்படின்றது இருந்திருக்கு நம்ம சிங்காரவேலருக்கும். அதனால் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட்டோட கான்ஃபரன்ஸில் கலந்துக்கிட்டு இருக்காரு. ப்ளஸ் குடியரசு அந்த பத்திரிக்கையில் வந்துட்டு எழுதியிருக்காரு. 1918இல் பின்னி கார்டிக் மில் ஸ்ட்ரைக் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரைக் நடக்கும். அந்த மில் ஸ்ட்ரைக்லேயும் ஆலை அதுலேயும் போராட்டத்துலேயும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. 1918இல் பின்னி கார்னாட்டிக் மில் ஸ்ட்ரைக். 1922இல் லேபர் ரைட்ஸ்க்காக இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ் ஒரு கமிட்டி அப்படின்றது ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒரு 6 மெம்பர் கமிட்டி அப்படின்றது ஐஎன்சி ஃபார்ம் பண்ணுறாங்க. இவங்க லேபர் ரைட்ஸ்க்காக தானே போராடினவங்க. ஸோ ஐஎன்சி இப்படி பண்ணது இவங்களுக்கு ஒரு ப்ளஸ். நெக்ஸ்ட்டு முதல்ல மே தினம், தொழிலாளர் தினம், மே டே அப்படின்றது மே 1ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோமா? இதை முதல்ல கொண்டாடினவங்க யார், அதுக்கு காரணமானவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்காரவேலர். 1923, 1923இல் தான் வந்து மே டே அப்படின்றது முதல்ல கொண்டாடுறாரு. அது மட்டும் இல்லாமல் Labour Kisan Party of Hindustan, இந்தியாவோட லேபர் கிசான் பார்ட்டி, தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு ஒரு கட்சி அப்படின்றது தொடங்குறாங்க. 1928ன்னு நினைக்கிறேன் கரெக்டாக சொல்லணும்னா. மேடே அப்படின்றது 1923லேருந்து ஃபஸ்ட்லேருந்து கொண்டாடுறாங்க. அடுத்து 1928இல் அகில இந்திய தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் கட்சி அப்படின்றது 1928இல் தொடங்குறாங்க. நெக்ஸ்ட்டு 1924இல் கான்பூர் சதி வழக்கில் வந்து இவரை வந்து கைது பண்ணியிருப்பாங்க. ஆனால் சிறையில் இருந்தப்ப மொத்தமாக வந்து 13 பேரை கைது பண்ணியிருப்பாங்க. சிறையில் இருந்தப்ப இவரோட உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால இவரை வந்து வெளியில் விட்டுருப்பாங்க. அடுத்து 1925 முதல் சோஷியலிஸ்ட் கான்ஃபரன்ஸ். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முதல் பொது உடைமை மாநாடு அகில இந்திய லெவலில் ஆல் இண்டியன் சோஷியலிஸ்ட் கான்ஃபரன்ஸ் முதல்ல 1925இல் கான்பூரில் நடக்குது. அந்த கான்பூரில் நடந்தப்பையும் அங்கே தலைமை உரை அப்படின்றவங்க யார் பேசியிருக்காங்க? நம்மளோட சிங்காரவேலர். நெக்ஸ்ட்டு இவர் தான் வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட, அதாவது பொது உடைமை கட்சியோட ஒரு ஆரம்ப கால ஒரு தலைவர்களில் ஒருத்தர். பொது உடைமை கட்சியோட ஆரம்ப கால தலைவர்களில் ஒருத்தர் தான் வந்து சிங்காரவேலர். இவர் என்ன மேகசின் அப்படின்றது ரன் பண்ணிட்டு இருந்தாங்க? இங்கிலீஷில் Labour Kisan Gazette, Labour Kisan Gazette அப்படின்றத ரன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதே போல் தமிழில் தொழிலாளன் ஒர்க்கர் அப்படின்ற பத்திரிகையை நடத்திட்டு இருந்திருக்காங்க சிங்காரவேலர். அதில் தொழிலாளர்களோட சிரமங்கள், அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது, அவங்களோட ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே வந்து தொழிலாளன் ஒர்க்கர் அப்படின்ற பத்திரிகையில் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்வதேசமித்ரன், ஹிந்து, நவசக்தி இந்த பத்திரிகைகள்லையும் இவரோட ஐடியாஸ் அப்படின்றது வெளியிட்டிருக்காரு. சவுத் இண்டியன் ரயில்வேஸ், தென்னிந்திய ரயில்வே அப்படின்றவங்க ஒரு ஸ்ட்ரைக் அப்படின்றது பண்ணுறாங்க. கோல்டன் ராக் அப்படின்ற இடத்துல, நம்ம திருச்சியில், இடம் திருச்சியில் சவுத் இண்டியன் ரயில்வேஸ் வந்து ஒரு ஸ்ட்ரைக் அப்படின்றது பண்ணுறாங்க. அதில் முக்கியமான ஒரு ஆர்கனைசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்காரவேலர். 1928 இதுக்காக தண்டனையும் அனுபவிக்கிறாங்க சிங்காரவேலர். காந்திக்கு லேபர் ரைட்ஸை பற்றி ஒரு டெலகிராஃப் அப்படின்றது ஒரு லெட்டர் அப்படின்றது காந்திக்கு கொடுக்குறாங்க. அதே போல் ஐஎன்சி லீடர்ஸ் பல பேருக்கு டெலகிராஃப் அப்படின்றது ஒர்க்கர்ஸோட ரைட்ஸை பற்றி என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றத வந்துட்டு டெலகிராஃபில் வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. ஐஎன்சி லீடர்ஸ்க்கு லெட்டர், காந்திக்கு ஒரு லெட்டரே போடுறாங்க. பின்னால் 1928 லேபர் ப்ரொடக்டிவ் லா அப்படின்றது ஒன்று வருது. இவர் எப்போ அரசியலுக்குள்ளே வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 வயசுக்கு அப்புறம்தான். இவருக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்சி புலி, சிந்தனை சிற்பி, பொது உடைமை சிற்பி, இதெல்லாம் வந்து இவரோட பெயர். பாரதிதாசன் ஒரு லைன் இவரை பற்றி சொன்னாங்க. போர்க்குணம் மிகுந்த செயல் முன்னோடி, பொது உடைமைக்கு ஏகுக அவன் பின்னாடி. போர்க்குணம் மிகுந்தவர், செயல் முன்னோடி, பொது உடைமைக்கு அவர் பின்னாடி நம்மளாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் சிங்காரவேலர் பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு திருவிக்கா. திருவிக்கா பற்றி டீட்டெயில்டாக நம்ம வந்து தமிழ் கிளாஸில் பார்க்கலாம். திருவிக்கா, திருவி கல்யாண சுந்தரனார், திருவாரூரில் விருதாச்சலனோட மகம் கல்யாண சுந்தரனார். திருவாரூர் விருதாச்சலனார் மகன்தான் கல்யாண சுந்தரனார். இவருக்கு சிறப்பு பெயர் பார்த்திங்கன்னா தமிழ் தென்றல். இவர் என்னென்ன பத்திரிக்கை இவரோடதுன்னு பார்த்தீங்கன்னா தேசபக்தன், நவசக்தி, இந்த ரெண்டு பத்திரிகையும் இவரோட பத்திரிகை. அதில் பல கதைகள் அப்படின்றது எழுதியிருக்காங்க. திராவிடன் அப்படின்ற பத்திரிகையிலையும் இவர் எழுதியிருக்கார். பொதுமை வேட்டல் அப்படின்றது இவரோட ஒரு புத்தகம். இதில் வந்து லேபர் மூமெண்ட்ஸை பற்றி எழுதியிருக்காங்க. பொதுமை வேண்டல்.
வேறு என்னென்ன புக்ஸ் இவர் எழுதியிருக்காங்கன்னா, பெண்ணின் பெருமை, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், இந்தியாவும் விடுதலையும், இளமை விருந்து. பெண்ணின் பெருமை, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், இந்தியாவும் விடுதலையும், இளமை விருந்து. நெக்ஸ்ட்டு லேபர் மூமெண்ட்டை பற்றி வேறு யாருமே இம்பார்ட்டன்ட் கிடையாது. வரதராஜுவை பற்றி லைட்டாக பார்த்துக்கலாம். வரதராஜலு அப்படின்றவங்க காம்ரேட் ஆஃப் லேபர்ஸ், அதாவது தொழிலாளர்களின் தோழர் அப்படின்னு சிறப்பு பெயர் கொண்டவர் தான் வந்து வரதராஜலு. இவர் தமிழ்நாடு அப்படின்ற பத்திரிக்கையில் நிறையா எழுதியிருக்காங்க. அதே போல் 1938இல் இந்தியன் எக்ஸ்பிரஸ் அப்படின்ற பத்திரிகையிலையும் எழுதியிருக்காங்க வரதராஜலு. தொழிலாளர்களின் தோழர், காம்ரேட் ஆஃப் லேபர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறவர் தான் வந்து வரதராஜலு. அது மட்டும் இல்லாமல் லேபர் ஸ்டாச்சு, அந்த தொழிலாளர்களுக்கான சிலை அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சில் இருக்குது. நிறைய படத்தில் சென்னை அப்படின்ற பழைய படத்துலலாம் பார்த்தீங்கன்னா சென்னை காட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த சிம்பிளை தான் காட்டுவாங்க, மெரினா பீச்சில் உள்ள லேபர் ஸ்டாச்சுவை தான். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.